கடைக்கு போய் chicken மட்டும் வாங்கிட்டு வாங்க, மிச்ச வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு அட்டகாசமான இந்த pepper சிக்கனை ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அதுவும் இந்த மெத்தடு பாருங்களேன், இது மாதிரி நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்களேன், அவ்வளோ பாராட்டுவாங்க. இந்த recipe உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த டேஸ்டியான pepper chicken பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு தவா வச்சு தவா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் கால் கப்பு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நாலஞ்சு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு அரை கிலோ சிக்கனில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே மாதிரி இதே அளவு இந்த அளவுகளுக்கு அரை கிலோ chicken கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுது ராஸ்மல் போகிற வரைக்கும் நம்ம நல்லா விட்டு விட்டு வதக்கி விட்டுறலாம். இந்த recipe செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கியாச்சுங்க. இதில் வந்து வாஷ் பண்ணியிருக்க அரை கிலோ சிக்கனை சுத்தமாக தண்ணி வடிச்சிட்டு இதில் சேர்த்துருங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸும் நான் சேர்த்துக்கிறேங்க. இந்த சோயா சாஸ் வேணாம் அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம், சேர்க்காம கூட பண்ணலாம். ரொம்ப ஈஸிங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. நடுவில் நடுவில் மூடியை திறந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். நம்ம தண்ணியே சேர்க்கல, அதுலேயே தண்ணி விட்டுருக்கு பாருங்கள்.
இது வந்து இது ரெடி ஆகிறதுக்கு ஒரு கால் மணி நேரம் ஆகுங்க. இப்போ வந்து நான் திரும்ப மூடி வச்சிட்றேன். இப்போ ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஈஸியாக இருக்குது இந்த recipe ன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே வீட்டில் இருக்கும். உடனே சிக்கனை வாங்கினோமா இதை செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோ பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த யூஸ்ஃபுல்லான recipe யை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், recipe பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.